அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் ஏற்படக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைகிறாருங்க செவ்வாய். இது கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சனியை தனது பார்வையில் சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சனி பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசிக்கு சற்று சகாயமானவராக செயல்படுகிறாருங்க செவ்வாய். எனவே அவர் இந்த வேளையில் மிக வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு மாறுவது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழக்கூடிய செவ்வாய் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அமரும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் இருக்கக்கூடிய இரு இடங்களின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. 3ஆம் இடத்தின் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் அமருவது அமோகமான வளர்ச்சியை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன் ஆறில் நுழைந்து வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று தற்போது மீண்டும் பலம் பொருந்திய அமைப்பில் ஆறில் நுழைவது அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனது பார்வையில் சூரியன், சந்திரன், குரு ஆகிய கிரகங்களை நட்பு கிரகமாக பார்க்கிறார். இந்த கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் அமரும் போது அதிரடியான நன்மை கிடைக்கும். அந்த வகையில் சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே யோகஸ்தானம் என்பதால் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க. இதற்கு காரணம் பல்வேறு விஷயங்களில் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துவது. எனவேதான் நேரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அவர் பலம் பொருந்திய அமைப்பில் மாறுவதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மட்டுமல்லாது இந்த வேளையில் விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விளையாட்டுத்துறையில் அபரிவிதமான சாதனை புரிவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் என்று நிகழ்ந்த நிகழ்வுகளை விலக்கி புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ராசியின் அதிபதியான சனி பகவான் நவ கிரகங்களிலே சிறப்பு பார்வை பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவருக்கு இணையாக பலம் பொருந்திய குரு பகவானும் தனது பார்வையால் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தும் போது பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகத்திற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று பார்த்தால் நிச்சயமாக அது செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று உறுதியாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் செவ்வாய் தனது நான்காம் பார்வையை 9ஆம் இடத்திலும், ஏழாம் பார்வையை 12ஆம் இடத்திலும், எட்டாம் பார்வையை ஜென்ம ராசியிலும் பார்க்கிறார். இது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக சுகஸ்தான பார்வையாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே பல்வேறு வகையில பல வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்தையும் விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை விலக்கி உண்மையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் பார்வையை மிக வலுவாக இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் பதிக்கிறாருங்க. எனவே சுப விரயம் நிச்சயமாக கைகூடும். இந்த தருணத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்றவை நிறைவாக உங்களை தேடி வரும். கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே இந்த வேளையில் பூர்த்தியாகும். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அஷ்டம பார்வையை கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. எனவே அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் தவிடுபடியாகும். இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். தடை தாமதம் என்று பாதையில் நின்ற பணிகளை இந்த தருணத்தில் துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த காரியங்களை விலகி நன்மையும் முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் செவ்வாய்க்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எவ்விதமான தடையுமின்றி உறுதியாக உங்களை வந்து சேரும் கும்பராசிக்காரர்களுக்கு.